சொந்தக்காரன் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸோ நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். நான் நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களெல்லாம் சந்தித்து வந்தது திருப்பியும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லைவு. ஏன்னா நம்மளுக்கு சே பார்த்தீங்கன்னா வேலை ரொம்ப அதிகமாக இருந்தாலும் போட முடியாத நிறைய சூழ்நிலைகள். ஸோ இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுடைய கீரை தான் வந்து பிடிங்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம பார்ப்போம். கீரை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பிடிங்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து யாருன்னா பாட்டிங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம கையில் வந்து அதிகமாக உரிமை உள்ளவங்க யாருன்னா பாட்டிங்க தான்ட்டு. பாட்டிங்க தான் வந்து கீரை வந்து பிடிங்கிட்டு இருக்காங்க. வளரலைங்க, இன்னும் வளரல. வளர்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பிடுங்க ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதான் திட்டம். இதுக்கப்புறம் விட்டா அதிகமாக ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து ம் இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கவுங்க தனித்தனியாக பாருங்கள், அந்த கோணியில் கட்டி அந்த எண்டு அந்த ஊர் தெருவில் வீடு அங்கே எடுத்துன்னு போய் வச்சோடனே வண்டி வரும்.
இது பத்தா? இது பத்து, இது பத்து, இது பத்து.
அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டு போகிறாங்க. அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். இந்த நிலமை தாங்க இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்து தான் தெருமாலை வந்து கீரை வந்து விற்றுட்ருக்காங்க. தயவுசெய்து யாருமே அவங்கக்கிட்ட பேரம் பேசி வாங்காதீங்க. பேரம் பேசாமல் வாங்குங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த ப அந்த நீங்கள் கொடுக்குற அந்த அஞ்சு பத்தில் தாங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ செலவுக்காக நல்லது பொழுது வாங்கி சாப்பிடுவாங்க. தயவுசெய்து பேரம் பேசாமல் வாங்குங்க. பேரன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய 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 கடையில் போய் பேச மாட்டீங்க. இதை பார்த்தீங்களா, இதுதான் இந்த இந்த குரூப்போடைய ஹெட்டு.
அப்படி போ
இதை பார்,
ஒன்று பிடுங்கணுங்க எல்லாரும்.
சாமியா.
ஏன் கம்மியாகுதா?
ஒரு அஞ்சு, ஆ ஒன்று போகணும் அஞ்சு
ஆ
கடை. ஆ
ஏ அது போகணுமா? போ, அப்படி போய் அவ
ஒன்று பிடிங்க லட்சுமணா.
சரி, பிடிங்க பிடிங்க பிடிங்க. எத்தனை கட்டு? ஒரு கட்டு தானே?
ஒன்று தான்.
பிடிங்க பிடிங்க.
ஒரு ஸ்கூலுக்கு ஒரு அஞ்சு கட்டு தரணும்.
இந்த
ஆறு கட்டு ஒன்று.
ஆ வணக்கம் வணக்கம் தமிழரசன் ஃபுட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கவர் கொடு லட்சுமி ஒன்று.
இது பாரு.
சேடாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் நண்பா. தமிழரசன் ஃபுட்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய நன்றி. கீரை தான் வந்து பிடிங்கிட்டு இருக்காங்க பாட்டிமார்கள். நம்ம கையில் முன்னுரிமையாக பாட்டிங்களுக்கு தான், பாட்டிங்களுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும். என் பெயர் பிரமிளா அண்ணா. Pramila, okay okay okay. Karaikudi, காரைக்குடியா? சூப்பருங்க சூப்பருங்க. ஹாய் அண்ணா, ரொம்ப நாளைக்கு கழிச்சு பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். என் மேலே இவ்வளோ அன்பு வச்சுக்கிறதுக்கு அதுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஹாய் வணக்கம் வணக்கம். பவித்ரா எம் வணக்கம். ஹாய்ண்ணா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீடியோ பிடிக்கும் அண்ணா, ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ணது மிகப்பெரிய சந்தோஷம்.
வாய் போய்
என்ன பார்த்தீங்கன்னா இந்த நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், நம்ம கைனிக்கு வந்து முதல் உரிமை பாட்டிங்களுக்கு தான்ட்டு.
அவங்களுக்கு தான் முதல் உரிமையே. நல்லா இருக்கேன் தங்கச்சி, நல்லா இருக்க. பிரமிளா நல்லா இருக்கேன் தங்கச்சி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? பவித்ரா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா பிரமிளா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? என்ன என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? படிக்கிறீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நூறுரூபா தரேன்.
இந்தா திரும்பி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஒரே ஒரு வாட்டி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஆய் சரி ஓடு.
அந்த சிரிப்பு சிரிப்பு இவங்களாம்.
அவங்க அவங்க படுக்க போட்டுரு.
இந்தா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஒரே வாட்டி ஹாய் சொல்லு போயிடுவேன்.
சரி ஆயி ஆயி மொட்டை போட.
நீ மொட்டை இல்லை இப்படி பண்ணுறது நான் ஹாய்.
ஆயிடுச்சு.
ஆ நீ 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 ஹாய் ஹாய் சார் ஹாய்.
ரெண்டு குட்டி
ஆ இந்தா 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 நீ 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 ஒரே வாட்டி ஒரே வாட்டி ஒரே வாட்டி ஒரே வாட்டி ஒரே வாட்டி ஹாய் மட்டும் சொல்லிட்டு அப்புறம் எடுக்கலாம் இரு.
போடு அப்படியா சொல்ல நீ மணி ஆகி போச்சு.
ஹாய் ஹாய். நீங்கள் பாரு, ஹாய் சொல், ஹாய் சொல்லு.
கடவுளே.
என்ன பண்ணிட்டுக்கிறாங்கன்னா கீரை வந்து பிரித்து அடிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அதை பாருங்க, இவ்வளோ பேருங்க. இவங்களாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெருமலை கீரை தந்து விற்கிறாங்க. தயவுசெய்து பேரம் பேசாமல் வாங்குங்க. நான் எல்லா வீடியோவில் சொல்லுவேன் பேரம் பேசாமல் வாங்கினேன். ஏன்னா நம்ம கைனிக்கு மொத மொத வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் முன்னுரிமை. அதுக்கப்புறம் தான் எல்லாமே. இவங்க பிடுங்கினதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து எப்பவுமே கொடுப்போம். அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது எனக்கு.
அவர் பையில போட்டு வச்சுக்கிறான். அது அரைக்கீரையோட கணக்கு. அது நாற்பத்தஞ்சு கட்டு.
ஒரு நிமிஷம். உங்கள் வீடியோ எனக்கு பிடிக்கும். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தங்கச்சி. நீ நல்லா இருக்கீங்களா? நல்லா பேசுகிறீங்க அண்ணா, வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. சென்னையில் எங்கே இருக்கீங்க அண்ணா? சென்னை தான். ஆ திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் திருவள்ளூரில் இருக்கிறேங்க. நான் சமையல் வீடியோ போடுகிறேன். ஆ சூப்பர் சூப்பர். பாப்பா வந்து சமையல் வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாட்டி என்ன விதம் பண்ணுவாங்க, என்ன என்ன பண்ணாங்க?
என்ன
க்யூட்டாக கிராண்ட் ஃபாதர் பாருங்க, தூக்கிட்டு போகிறாங்க, அப்படியே காட்டிகிட்டே போவாங்க இல்லையா? ஆசீர்வாதம் வேண்டும் அண்ணா. கண்டிப்பாக அவங்க ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். சந்தோஷமாக இருங்க, ரொம்ப சந்தோஷம். ஹாய் பாட்டி. கலை செல்வை செல்வி கலை செல்வி வாங்க வாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவு, அதுலேயும் இவ்வளோ பேர் வந்துக்கிறீங்க, அது ரொம்ப சந்தோஷம். லைக் பண்ணுங்கள். இருபது பேர் இருக்கிறீங்க, ஒரு ஒரு லைக் பண்ணோட ஒரு பத்து லைக்காவது வர தேவையில்ல. பத்து லைக்கு ஒரு இருபது பேராவது வந்து வியூவர்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. அது ஒரு ஹாப்பினஸ் தானே. அதிகம் பேர் பார்த்தாங்கன்னா சந்தோஷம் தானே வாழ்க்கையில். என்ன பண்ண உனக்கு?
ஏய் பையனை தூக்கிங்க.
இந்த பாரு, இதுங்களாம் இந்த பாட்டிங்க அதிகமாக கீரை இருந்துச்சு. இது பத்து பத்து கட்டு தான், இதே அதிகமாக இருந்தால் தூக்கின்னு வந்து குர்றா அப்படின்னு சண்டை போடுவாங்க என்ன.
சீக்கிரம்.
பசுமை விவசாயம் காப்போம். ஆய் வணக்கம் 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 நண்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டுக்கிறீங்க? ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். லைக் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. வா வாழ்த்துக்கள். கோவிலுக்கு போகிறேன். பாய் அண்ணா. பாய் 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 பாய். ரொம்ப சந்தோஷம் அண்ணா. நானும் ஒரு விவசாயி. என் ஜ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் விவசாயி தலைவாசியா தலைவாசியா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா விவசாய சேனல் தான் வச்சுருக்காங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விவசாய சேனல் இவ்வளோ பேர் வச்சுருக்கீங்கன்னு சொல்ல அதுவும் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. கார்த்திக் சைடாய் சைடாயின்னு சொல்கிறாரு. ஹாய் கார்த்திக், என் தமிழ் அனுப்புங்க முடிஞ்ச வரைக்கும். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அண்ணா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். பவித்ராவா உங்கள் பேர்? ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனல் யாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா? தமிழ் தமிழ் தமிழரசன் ஃபுட்ஸ்ன்னு போட்டுருக்காங்களா, அவங்க வந்து குக்கிங் வீடியோலாம் போட்டுட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம் அண்ணா, பவித்ரா தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களிடம் பேசுறது மகிழ்ச்சி, ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என் சேனல் பேர் உங்களுக்கு விவசாயி துளசி அண்ணா. என் சேனல் பேர் உங்கள் விவசாயி துளசி. உங்கள் விவசாயி துளசி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழன் ஃபுட்ஸ் சார்பாக அனைவருக்கும் மாலை வணக்கம். மாலை வணக்கம் அண்ணா. முள்ளங்கி எத்தனை நல்லா வரும்? விஜயா வந்ததை சொல்லுங்க அண்ணா. விஜயா அண்ணா, முள்ளங்கி எத்தனை நல்லா வளரும்? முள்ளங்கி வந்து ஒரு பதினஞ்சு நாளில் அறுவடை பண்ணிடலாம். முள்ளங்கியாக வேணும்னா ஒரு மாதம் வந்து விடணும். ஒரு மாதம் விடணும், நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் விடணும். நம்மளுக்கு வந்து முள்ளங்கி கீரை மட்டும் வேணும்னா ஒரு இருபது நாளுக்குள்ளே நம்ம பிடுங்க ஆரம்பிச்சிடலாம். அது மண்ணுடைய எத்து பொறுத்து இருக்குது. நான் இது வந்து ஒரு பதினெட்டு நாள் இருபது நாளில் பிடுங்க ஆரம்பிச்சிடுவோம் முள்ளங்கிலாம். அதில் நல்லா வளர்ந்துடும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், நடந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் நினைக்க சொல்ல தான் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது வாழ்க்கையில். இதெல்லாம் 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 எங்கே போனாங்க கிடைக்கும் உங்களுக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் வாழ்ந்து பார்க்கணுங்க நீங்கள். உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். எத்தனை பேருக்கெல்லாம் விவசாயத்தில் கிராமத்தில் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். சேடை தான் சேடை தான் சேடை ஓட்டிருக்காங்க. நம்ம இதுன்னு ஓட்ட ஆரம்பிக்கல, தண்ணி விட்டாச்சு ரெண்டு நாளாக. வண்டிக்கார் வரல, டிராக்டர் வந்துச்சுன்னா ஓட்ட வேண்டியது தான். எல்லாம் சாப்பிட்டீங்களா ஃபஸ்ட்டு? நண்பா நண்பா நண்பீஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடு? முள்ளங்கி விதை எண்ணெய் எவ்வளோ வரும்? விதை கால் கிலோ எவ்வளோ வரும்? அது வந்து பார்த்திங்கன்னா கிலோ நம்ம வந்து கிலோ கணக்கில் தான் வாங்குவோம், ரெண்டு பேராக சேர்ந்து வாங்குவோம். கிலோ வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றம்பது ரூபாய்க்கு நான் வாங்குகிறேன். ஒரு கிலோ எட்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குகிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவில் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. அதுவும் நான் நீங்கள் சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறக்க முடியாத தருணத்தில் இதுவும் ஒன்று.